விசேஷமாக இந்த நாளில் கூட தேவனுடைய பிள்ளைகளாய் நம்ம கூடியிருக்கிறது. நண்பர்கள் ஜெப ஐக்கியத்தின் மூலியமாய் தேவன் தொடர்ந்து பதிமூணு ஆண்டுகளாய் பலத்த இந்த நிகழ்ச்சிகளை செய்து கொண்டு வருகிறார். இந்த பதினாலாம் ஆண்டும் அவர் செய்ய நல்லவரும் வல்லவரும் போதுமானவருமாய் இருக்கிறார். அதனாலே நம்ம சற்று வசனத்தை நம்ம கவனிக்கப்படும் பொழுது சங்கீத புத்தகத்திலே தாவீது சொல்லுகிறதான ஒரு காரியத்தை வாசிக்கப்படும் பொழுது நாற்பத்தி ரெண்டாம் சங்கீதம் அதில் ஐந்தாம் வசனத்தை வாசிக்கப்படும் பொழுது, என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் திகைக்கிறாய்? தேவனை நோக்கி காத்திரு, அவர் சமூகத்து ரட்சிப்பு நிமித்தம் நான் இன்னும் அவரை துதிப்பேன். இன்னும் அதிலே பதினோராம் வசனம் வாசிக்கப்படும் பொழுது,
என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்?
ம் ம்
ஏன் எனக்குள் ஏங்குகிறாய்?
ம் ம்
தேவனை நோக்கி காத்திரு. என் முகத்திற்கு இரட்சிப்பும் என் தேவனுமாய் இருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன்.
ம் ஆமென். இங்கே தாவீதுடைய காரியத்தை நம்ம பார்க்கப்படும் பொழுது அவர் வந்த எல்லா நிலைகளையும் குறித்து அவர் தன் ஆத்மாவோடு பேசுகிற ஒரு காரியத்தை தான் நம்ம இங்க பார்க்கிறோம். விசேஷமாய் பக்தன் தாவீதுக்கு மாத்திரமல்ல, இந்த நாளிலே அவரை ஆராதிக்கிற பிள்ளைகள் நம்ம ஒவ்வொருவருக்குமான இந்த காரியத்தை நம்ம பார்க்கப்படும் பொழுது நாம் எடுக்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் பல கலங்குகிறதான தயங்குகிறதான சூழ்நிலைகள், தடைகளால் வருகிற சூழ்நிலைகளை நம்ம பார்க்கிறோம். ஆனாலும் கூட இந்த வசனத்திற்கு ஏற்ப நாம் வாசிக்கப்படும் பொழுது, என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தயங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு, என் முகத்திற்கு ரட்சிப்பும் என் தேவனுடைய இருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன். அதுதான் தேவனுடைய பலனாய் இருக்கிறது. நண்பர் ஜெப ஐக்கியத்தின் மூலியமாக அருமையான தேவ பிள்ளைகள் தொடர்ந்து கர்த்தர் கொடுத்த இந்த பணியை நேர்த்தியாய் செய்து கொண்டு வருகிறதை நாம் பார்க்கிறோம். ஆகினாலே இந்த நிலையிலே நாம் வைத்திருக்கிறதான விரிவாக்கம் பகுதியில் வைத்திருக்கிற இந்த நிகழ்ச்சியை கூட தேவன் அற்புதமாய் அவர் ஆசீர்வதிக்க நல்லவர் வல்லவரும் போதுமாய் இருக்கிறார். தடைகள் வரும், பல சூழ்நிலைகள் வரும். இன்றைக்கு இருக்கிற காலகட்டங்களிலே நாம் பார்க்கப்படும் பொழுது நம்முடைய வேலை துதிக்கிற வேலை. பக்தன் தாவீது சொன்னது போல நம் ஆத்துமா எப்பொழுது என்ன செய்யணும்? தேவனை துதிக்கிறதா இருக்க வேண்டும். அதாவது நம்ம பாட்டு பாடினது போல, துதி நம்ம துதிக்கப்படும் பொழுது சாத்தானுடைய எல்லா கிரியைகளையும் அவர் அதமாக்க நம் தேவன் நல்லவராக இருக்கிறார். விசேஷமாய் நம்ம வேதத்திலே நம்ம பார்க்கப்படும் பொழுது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுகுலத்தின் மீட்புக்காக இந்த உலகத்திலே பிறக்கப்படும் பொழுது அவர் குழந்தையாய் அவர் மத்திய பகுதியான இஸ்ரேலே எருசலேமில் அவர் பிறக்கப்படும் பொழுது பிறந்த குழந்தையாய் இருந்த பொழுதிலிருந்து அவருக்கு வந்த எல்லா தடைகளையும் தேவ பிள்ளைகளாக நாம் வேதத்தில் பார்க்கிறோம். அதாவது இன்னும் நம்ம பார்க்கப்படும் பொழுது அவர் பிறப்பிலே இருந்து பலவிதமான நிலைகளை வேதத்திலே சுமந்து வருகிறதை நம்ம பார்க்கிறோம். இதையெல்லாம் நம்ம நமக்கு இரண்டாவது சில நாட்களாய் இந்த துவங்கி இரண்டாம் தேதி நமக்கு அந்த வாய்ப்பை நமக்கு கொடுத்தாரு. அன்னைக்கு இதுதான் அந்த வசனத்தை நாம் ஆரம்பிச்சோம். ஆதியாகமம் மூணாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் வாசிக்கப்படும் பொழுது மீட்பர் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வருவது எல்லாருக்கும் சந்தோஷம். உலகம் முழுவதும் இருக்கிற ஜனங்களுக்கு மீட்பு, ரட்சிப்பு, இருளிலே இருக்கிற ஜனங்களுக்கு வெளிச்சத்திலே காணும்படியான ஒரு ரட்சிப்பு மிகுந்த சந்தோஷம். ஆனாலும் கூட பிசாசானவனுக்கு என்னது, வானமனத்தின் பொல்லாத சத்துருவாகிய பிசாசுக்கு என்னானது, அவனுக்கு தான் திகிலும் பயமும் வந்தது. காரணம் என்ன என்று சொன்னால், ஆதியாகமத்திலே மூணு பதினைஞ்சு நம்ம வாசிக்கிறது போல அங்கே வாசிக்கிறோம். ஆதியாகமம் மூணு பதினைஞ்சு நம்ம வாசிக்கிறோம்.
உனக்கு தோத்திரத்திற்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன்.
ஆமென். இங்கே சொல்லப்பட்ட ஒரு காரியம், உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார். அதுதான் பிசாசுக்கு ஒரு திகிலும் பயமும் உண்டானது. அவனுடைய ஸ்தானத்திலிருந்து தள்ளப்பட்ட பிசாசு கேப்ரியேல், மூன்று விதமான பிரதான தூதர்கள். அந்த தூதர்கள் பார்க்கப்படும் போது அதிலே பிரதமான ஒரு தூதர் தான் அவருக்கு பரலோகத்திலே இருக்கப்படும் பொழுது தேவன் படைப்பிலே அவருக்கு லூசிபர் என்ற பெயரோடு தான் என்ன செஞ்சாங்க, பூமியில் தள்ளப்பட்டாங்க. அந்த ஸ்தானத்திலே வைக்கும்படியாகத்தான் கடவுள் என்ன செஞ்சாரு, தேவ சாயலாக ஏதேனில் படைத்தார். படைத்தவனையே என்ன செஞ்சாங்க, அங்கேயே என்ன அந்த ஸ்தானத்தை விடாதபடி இதெல்லாம் தேவ பிள்ளைகளாக நாம் அறிந்திருக்கிறோம். ஆகினாலே இங்கே வேதத்திலே நம்ம பார்க்கிறது போல ஆதியாகமம் மூணு பதினஞ்சுல அந்த தீர்க்க தரிசனம், அதாவது ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் என்ன செஞ்சார் ஆண்டவர், பல அவங்களுக்கு நிபந்தனை கட்டளை கொடுத்து அந்த ஏதேன் தோட்டத்திலிருந்து என்ன செய்ய வெளியே அனுப்பி அந்த சுடலை பட்டயத்தை வைத்தார் என்று சொல்லி நாம் தேவ பிள்ளைகளாக வேதத்திலே பார்க்கிறோம். அப்பொழுது கொடுக்கப்பட்ட அந்த சர்ப்பத்துக்கு கொடுக்கப்பட்டதுதான் இந்த காரியம். அவர் உன் தலையை நசுக்குவார் என்று சொல்லி சொல்லப்பட்ட அந்த காரியத்திலே அவன் ஜாக்கிரதையா இருந்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்போ ஆதாம் ஏவாளுடைய முதல் பிள்ளைகள் காயின் ஆபேல், அங்கே பிரச்சனை துவங்குகிறது. ஆண் பிள்ளை என்று சொல்லப்படும் பொழுது அங்கு அந்த லூசிபருக்கு, அந்த வலு சர்ப்பத்துக்கு, சாத்தானுக்கு பல பெயர்கள் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அவனுக்கு அங்கே என்ன போச்சு? பயமும் திகிலும் உண்டானபடினாலே அந்த கண்ணும் கருத்துமாய் அவன் இருந்தான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆரம்பமே பிசாசுக்கு ரட்சகரை குறித்து ஒரு பெரிய திகிலும் பயமும் உண்டானது. அதனாலதான் ஆண் பிள்ளைகளை அவன் தொடும்படியான ஒரு காரியத்துக்கு இறங்கினான் என்று சொல்லி பார்க்கப்படும் பொழுது ஆதாம் ஏவாளுடைய பிள்ளைகளாகிய காயின் ஆபேலுக்குள்ள பிரச்சனை உண்டானதை நம்ம பார்க்கிறோம். கொலை செய்யும் அளவுக்கு அவன் இறங்கினான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆனாலும் கூட தேவ திட்டம் நிறைவேற வேண்டும். தேவ சாயலாக படைக்கப்பட்ட மனிதனை நாம் கொண்டு செல்ல வேண்டும் பரலோகத்துக்கு என்று சொல்லி தேவன் திட்டமிட்டு ஒரு சேத்தை கொடுத்தார் என்று சொல்லி நம்ம அடுத்த வசனத்தை நம்ம வாசிக்கப்படும் பொழுது நம்ம பார்க்கிறோம். அப்பொழுது தே சாத்தானுடைய காரியங்கள் எல்லாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் தேவ திட்டத்தை முறியடிக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய திட்டமாக இருந்தது. ஆனாலும் கூட நம்ம வேதத்திலே நம்ம பார்க்கப்படும் பொழுது பல காரியங்களை நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்க்கப்படும் பொழுது இன்னும் கூட நம்ம மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் அதில் பதினேழாம் வசனத்தை வாசிக்கப்படும் பொழுது ஒன்று பதினேழு வாசிக்கலாம். இவ்விதமாய் உண்டான தலைமுறைகள் எல்லாம் ஆபிரகாம் முதல் வாசிமா.
உண்டான தலைமுறைகள் ஆபிரகாம் முதல் தாவீது வரைக்கும் பதினாலு தலைமுறைகளும், தாவீது முதல் பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன காலம் வரைக்கும் பதினான்கு தலைமுறைகளும், பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன காலம் முதல் கிறிஸ்து வரைக்கும் பதினாலு தலைமுறைகளும்.
ம் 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 ஆமென். ஏறக்குறைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வருவதற்கான காரியங்கள் பார்க்கப்படும் பொழுது நாற்பத்தி இரண்டாவது தலைமுறையாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏற்ற காலத்திலே வருவேன், இரட்சகராய் வருவேன் என்று சொன்னது போல காலங்கள் நிறைவேறின போது அனுகூலமாய் இருக்கப்படும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்தார். இயேசு கிறிஸ்து அந்த பிறப்பின் பொழுது கூட பாருங்க, அங்கு ஏரோது ராஜாவின் நாட்களிலே அவர் பிறக்க வேண்டியதா இருந்தது என்று சொல்லி, அதுக்கு முன்பாக அவர் குழந்தையாய் பிறக்கப்படும் பொழுது அங்கு மரியாள் யோசேப்புக்குள்ளே ஒரு ஒரு குழப்பம் வருகிறத நம்ம வேதத்திலே பார்க்க முடிகிறது. அங்கே நம்ம பார்க்கப்படும் பொழுது அங்கு அந்த பதினெட்டாம் வசனத்திலிருந்து இருபத்தஞ்சாம் வசனம் வரைக்கும் வாசிப்போம் என்று சொன்னால் அங்கு யோசேப்புக்கே என்ன வருகிறது என்று சொல்லி தேவ பிள்ளைகளாகிய நம்ம அறிந்திருக்கிறோம். தள்ளிவிடும்படியாய் தேவனுடைய பிள்ளையாய் இருக்கிறபடினாலே மரியாளை தள்ளிவிடும்படியான ஒரு எத்தனத்தை அவர் மனதிலே வருகிறது. ஆனாலும் தேவ திட்டம் நிறைவேறும்படியாக தூதனை கொண்டு யோசேப்பை தேற்றி அங்கிடத்திலே என்ன செய்கிறார் சொன்னா, தேவன் இயேசு கிறிஸ்து பிறக்கும்படியாக அவர் செய்கிறத நம்ம காண முடிகிறது. இருபதாம் வசனம் வாசிக்கப்படும் பொழுது யோசேப்பு அவன் என்று சொல்லப்படும் பொழுது அவன் இப்படி சிந்தித்துக் கொண்டிருக்கையில் கர்த்தருடைய தூதன் சொப்பனத்திலே அவனுக்கு காணப்பட்டு, தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே, உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்துக்கொள், ஐயப்படாதே, அவளுக்கு உற்பத்தியாக இருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டானது அங்கும் பாருங்க குழப்பம் ஏற்பட்டது. ஆனாலும் தேவன் என்ன செய்தார்? அங்கும் யோசேப்பை தேற்றி இயேசு கிறிஸ்து அவர் பிறக்கும்படியான ஒரு காரியத்தை செய்கிறார். இருபத்தி ஓராம் வசனம் வாசிக்கப்படும் பொழுது, அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். ஒரு மகிழ்ச்சியான செய்தி. உலகத்தில் இருக்கிற மனுகுலத்துக்கு பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஆனால் அந்த சாத்தானுக்கோ அது இடியாய் விழுந்தது. அதனாலதான் அங்கே நம்ம வாசிக்கப்படும் பொழுது, அங்கு நம்ம பதினெட்டாம் வசனத்தை வாசிக்கப்படும் பொழுது அங்கு நம்ம பார்க்க முடிகிறது. மத்தேயு இரண்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தை வாசிக்கப்படும் பொழுது ரெண்டு பதிமூணு வாசிக்கலாம். மத்தேயு ரெண்டு பதிமூணு.
அவர்கள் போன பின்பு கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் யோசேப்புக்கு காணப்பட்டு, ஏரோது பிள்ளைகளை கொலை செய்ய தேடுவான், அத ஆதலால் நீ எழுந்து பிள்ளைகளையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்து ஓடிப்போய் நான் உனக்கு சொல்லும் வரைக்கும் அங்கே இரு என்றான்.
அவர்கள் போன பின்பு ஆ ம் ஆ ம் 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 ஆ ஆமென். அங்கு சொல்லப்பட்ட ஒரு காரியம் தேவ பிள்ளைகளாக நாம் அறிந்திருக்கிறோம். அங்கு குழந்தை பிறந்து யோசேப்பின் காரியங்களில் இருந்து அங்கு வளர்க்கப்படும் பொழுது ஏரோது எழும்புகிறதை நம்ம காண முடிகிறது. ஏரோதுடைய உள்ளத்திலே அங்கு தொடப்பட்டு அங்கு யூதருக்கு ராஜாவா, நான் தானே ராஜா, இன்னொரு ராஜா என்ன யார் என்று சொல்லி அங்கு அந்த அங்கு வந்ததான அந்த சாஸ்திரிகளிடத்திலே சொன்னதை தேவ பிள்ளைகளாக நாம் அறிந்திருக்கிறோம். ஆனாலும் சாஸ்திரிகள் என்ன செய்தாங்க? வேறு வழியாக அவர்கள் செல்கிறதை காணுகிறோம். திரும்பமாக அந்த இரவிலே இயேசுவினுடைய தரிசனத்திலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து குழந்தையை கொலை செய்ய தேடுகிறான். அதனால் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்ய, எகிப்துக்கு கொண்டு போய் என்று சொல்லி அங்கு சொல்லப்படுகிறத நம்ம வாசிக்க முடிகிறது. அடுத்ததாய் பார்க்கப்படும் பொழுது ஏரோது மூலியமாக அங்கு பிசாசான தடையை கொண்டு வந்து ரட்சிப்பு வராதபடி அங்கு செய்கிறதை நம்ம காண முடிகிறது. இப்படியாய் ஆண்டவர் மனுகுலத்துக்கு ரட்சிப்பை தர வேண்டும் என்று சொல்லி அங்கு அங்கு ஏரோதை கூட என்ன செய்தாரு? அவர் மனங்கடித்து வெற்றி பெறுவதை காண முடிகிறது. திரும்பமாய் தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறும்படியாக எகிப்திலிருந்து குமாரன் வரப்பட்டார் என்று சொல்லி நம்ம வாசிக்கப்படும்படியாக திரும்பமாய் வரவழைக்கப்பட்டு அவர் இயேசு கிறிஸ்து வளர்ந்து அவர் மனுகுலத்துக்கு ரட்சிப்பை தரும்படியான ஒரு ரட்சகராய் வருகிறதை காண முடிகிறது. அது மாத்திரமல்லாதபடி நம்ம புதிய ஏற்பாட்டில் நம்ம பார்க்கப்படும் பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யோவான் ஸ்நானனாலே ஞானஸ்நானம் பெற்று தேவனுடைய பணியை செய்யும்படியாக மத்தேயு பதினொன்று இருபத்தி எட்டுல வாசிக்கிறது போல, பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுவது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே என்னிடத்தில் வாருங்கள், நான் இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு ரட்சிப்பை குறித்து அறைகூவல் விடப்படும் பொழுது கூட அவர் அங்கு பரிசேயரும் சதுசேயரும் அவர் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, அவரை சரியானபடியிலே செய்யாதபடி அங்கு பரிசேயர் சதுசேயர் எல்லாம் என்ன செஞ்சாங்க, அவரை சூழ்ந்து கொண்டார்கள். ஆனாலும் இயேசு கிறிஸ்து தேவ பலத்தினாலே அவர் எல்லாவற்றையும் ஜெயித்தார். அவர் அற்புத அடையாளங்கள் செய்யப்படும் பொழுது அவர் மலையிலே இருந்து தள்ளிவிடும்படியான ஒரு காரியத்தை கூட எத்தனை பண்ணினார்கள் என்று சொல்லி வேதத்துல பார்க்கிறோம். அடுத்தபடியாக அவர் ஞானஸ்நானம் பெற்று கலிலேயா வனாந்திரத்திலே நாற்பது நாள் உபவாசம் இருக்கும்படியாக சென்று அந்த இடத்திலே சோதிக்கும்படியாக வந்தது தேவப்படைகளாகிய நம்ம வேதத்தில பார்க்கிறோம். ஆனாலும் கூட தேவ பலத்தினாலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வார்த்தையை கொண்டு ஜெயித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இன்னும் அடுத்தபடியாக இப்படியாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை எப்படியாவது அவர் ரட்சிப்பு மனுக்குலத்துக்கு வரக்கூடாது என்று கங்கணம் கட்டி கொண்டிருந்ததை வானமண்டலத்தின் பொல்லாத சத்துரு அந்த பிசாசு செய்த காரியங்களை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இது எதற்காக நாம் இதை பார்க்கிறோம் என்று சொன்னால், நிறைவு பகுதியாய் வரப்படும் பொழுது என்ன என்று சொல்லி நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆனாலும் கூட கெத்செமனே தோட்டத்திலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மனுகுலத்திற்காக பிதாவிடத்திலே வேண்டுகிறதை நம்ம காண முடிகிறது. ரோம பேரரசனாலே சிலுவையில் அறையப்பட வேண்டும், அதுதான் தேவனுடைய திட்டமாக இருக்கிறது. நம்ம சிறைப்பிடிக்கும்படியாக ரோம புரட்சியாளர்கள் வருகிறார்கள். பேதுரு என்ன செய்ய பட்டயத்தை இழுத்து அந்த ரோம பேச்சவருடைய காதை வெட்டுகிறது கூட நம்ம பார்க்கிறோம். ஆனாலும் அது திட்டம் அல்ல. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அங்கு சொல்லப்படும் பொழுது பல லேகியன்களை தேவதூதர்களை என்னால் அனுப்பி என்ன செய்ய முடியும் முடியும் ஆனாலும் உலக மக்களுக்கு ரட்சிப்பை தர வேண்டியது இப்படி அல்ல என்று சொல்லி சிலுவைக்கு போக வேண்டும். சிலுவையினுடைய பாடுகள் எல்லாவற்றையும் நம்ம பார்க்கப்படும் பொழுது அவர் முள்முடி சூட்டப்பட்டவராக உழவன் நிலத்தை உழுவது போல அவர் சரீரத்தை ஒன்று குறைய நாற்பது அடிகள் கடைசி சொட்டு வரைக்கும் ரத்தம் சிந்தி மனுகுலத்திற்கு மீட்பை கொடுக்க வேண்டும், ஜீவனை கொடுக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய அது திட்டமாய் இருந்தது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்போ இங்கே நம்ம பார்க்கிற காரியத்தெல்லாம் நம்ம கவனிக்கப்படும் பொழுது கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு அவர் ஜெயம் எடுத்தார். அங்கே நம்ம பார்க்கிறோம், சிலுவையில இயேசு கிறிஸ்து அவர் முடிந்தது என்று சொல்லி நம்ம திரைப்படங்களை நம்ம பார்ப்போம். பிசாசுடைய அந்த ஆங்காரமான ஒரு காரியத்தை பார்ப்போம். ஏன்னா சிலுவையிலே அவரை நம்ம அறைந்து விட்டோம், இனிமேல் மனுகுலத்துக்கு ரட்சிப்பில்லை என்று சொல்லி. ஆனா பிசாசுடைய காரியங்களை பார்க்க போனா அவனுக்கு மேலோட்டமான காரியங்களுக்கு ரகசியங்கள் தெரியாது. அது தேவனுடைய ரகசியம் அவனுக்கு தெரியாது. அதனால அவன் தோற்று போனவன். இது வரைக்கும் அவன் எப்படியாவது மடங்கடிக்க வேண்டும், தோல்வியை கொடுக்க வேண்டும் என்று வந்தவன் சிலுவையிலே ஏமாந்து போனான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். சிலுவையிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அங்கு ஆதியாகமம் மூணு பதினைஞ்சிலே சொல்லப்பட்ட அவர் தலையை நசுக்குவார் என்று சொன்ன அந்த தீர்க்க தரிசனம் சிலுவையிலே நிறைவேறினது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம் பிரியமானவர்களே. இதிலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் ஜெயம் எடுத்து மனுகுலத்துக்கு ஒரு ரட்சிப்பை கொடுத்து பிசாசுடைய தலையை நசுக்கி ஜெயம் எடுத்தார். மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்தார். அதுதான் நம்ம கவனிக்கணும். இந்த வேளையிலே நிறைவாய் நம்ம கவனிக்கப்படும் பொழுது இதிலே நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு காரியம், நமக்கு கூட இயேசு கிறிஸ்து அவர் மரித்து பரமேறின பிறகு இந்த சுவிசேஷ பணியை செய்ய வேண்டும் என்று சொல்லி பிரதான கட்டளையாய் கொடுத்ததை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு உலகம் முழுவதும் அநேக மிஷனரிகள் வந்ததை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனாலும் இயேசு கிறிஸ்துவுக்கு புறம்பாய் எழும்பினவரை அநேக ராஜாக்களும் என்ன செய்தாங்க? அழிந்து போனார்கள். வேதம் மாத்திரம் இன்றைக்கு என்ன செய்யுது? வெற்றி நடை போட்டுக்கொண்டு அவருடைய வருகைக்காக இன்றைக்கு சபை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறதை காண முடிகிறது. ஆகினாலே கிறிஸ்துவை அழிக்க எழும்பினவர்கள் அழிந்து போனார்கள். கிறிஸ்துவம் இன்றும் என்றும் அவருடைய வருகை மட்டும் என்ன செய்யும்? ஓங்கி நிற்கும். அதுதான் நம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். தேவ பிள்ளைகளாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்ல ஒரு காரியத்தை நம்ம நினைவு கூறப்படும் பொழுது, பச்சை மரத்துக்கே இந்த பாடு என்றால் பட்ட மரத்துக்கு என்ன பாடோ என்று அங்காள தேவன் இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவரை நமக்கு கொடுத்திருக்கிறார். அருமையான நண்பர்கள் ஜெப ஐக்கியத்தின் மூலியமாக தொடர்ந்து பதிமூணு ஆண்டுகள் அது போராட்டத்தின் மத்தியில் தான் ஒவ்வொரு ஆண்டும் வந்தது என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம். ஆனாலும் தேவன் அருமையான பிள்ளைகளை வெட்கப்படுத்தாதபடி இன்றைக்கு ஜெயம் எடுத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, இந்த பதிமூணாம் ஆண்டு கூட நம்ம வைக்க வேண்டிய இடத்தில எவ்வளவு போராட்டங்கள் என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம். ஆனாலும் தேவனுடைய காரியங்கள் அவர்கள் எல்லாம் என்ன செய்வாங்க? அவர்களெல்லாம் ஒரு நியாய தீர்ப்பு இருக்கிறது. ஆனாலும் தேவ பிள்ளைகளாகிய நமக்கு ஒரு பெரிய வெற்றி இருக்கிறது. அதை குறித்து நம்ம கவலைப்படாதபடி நம்ம முதல்ல வாசித்தது போல, சங்கீதத்துல வாசித்தது போல துதி செய்ய வேண்டும். அதுதான், எதை குறித்தும் கவலை வேண்டியதில்லை. வேதம் நமக்கு அழகாய் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அதனாலே எதை குறித்தும் நம்ம கவலைப்படாதபடி, சோர்ந்து போகாதபடி நாம் என்ன செய்ய வேண்டும்? வெற்றி நடை போட வேண்டும் என்று சொல்லி நாம் என்ன செய்ய வேண்டும்? பார்த்ததாக இருக்கிறது. கடைசியாக ஒரு அதிகாரத்தை நம்ம வாசிக்கப்படும் பொழுது, ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தை நம்ம வாசிக்கப்படும் பொழுது அறுபத்தி ஓராம் அதிகாரம், ஏசாயா அறுபத்தி ஓராம் அதிகாரம் அதுல ஏழாம் வசனத்தை வாசித்து நாம் நிறைவு செய்வோம்.
உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும்.
ம் ம்
லட்சைக்கு பதிலாக தங்கள் பக்கத்திலே சந்தோஷப்படுவார்கள்.
ம் ம் ம்
அது நிமித்தம் தங்கள் தேசத்திலே இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள்.
ம்
நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும்.
ஆமென். தீர்க்க ஏசாயா மூலியமாக சொல்லப்பட்ட இந்த வாக்குத்தத்தம் தேவ பிள்ளைகளாகிய இந்த நண்பர்கள் ஜெப ஐக்கியத்தில் ஒவ்வொருவரும் தொடர்ந்து நாம இந்த பணியை செய்யப்படும் போது எந்த விதத்துல சோர்ந்து போகக்கூடாது. அவருடைய தலை என்ன நசுக்கப்பட்டது, வால் மாத்திரம்தான். அது என்ன செய்யும்? அவருடைய வருகையில அவர் எல்லாம் போய்விடும் என்று சொல்லி அது வரைக்கும் என்ன செய்யும்? ஆண்டவர் நமக்கு எவ்வளவோ செய்து நமக்கு வேதத்திலே வாசிக்கப்படும் போது சங்கீதம் ஐம்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டுல வாசிக்கிறது போல, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நம்ம எல்லா சூழ்நிலைகளையும் நம்ம சிலுவையை நோக்கி பார்க்க வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பட்ட பாடுகள் விட நம்ம பாடுகளுடைய பெரிதல்ல. எல்லாவற்றையும் அவர் சுமந்து தீர்த்து விட்டார். இங்கு ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகத்துல வாசிக்கிறது போல, உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும், லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள்.
பாகத்தில்
அது நிமித்தம் தங்கள் தேசத்தில் ரட்சி அதாவது இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும். வெட்கத்துக்கு பதிலாக தேவன் நமக்கு நல்ல பலனை கொடுக்க போகிறார். இன்னும் இதை விட ஆசீர்வாதமாக தான் இந்த நிகழ்ச்சி நம்ம இருக்க போகிறது. அதனால நம்ம ஜெபிப்போம். கர்த்தர் காரியங்களை வாய்க்க செய்வார். ஆமென்.
ம்.